கட்சியிலிருந்தும் ஆட்சியிலிருந்தும் Sasikala குடும்பத்தினரை நீக்க வேண்டும் என கூறி வந்த OPS-இன் எண்ணம் தற்போது நிறைவேறியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்ததாக தகவல்கள் பரவி வந்தன. இதனால் தமிழக அரசியல் களம் பரபரப்படைந்தது. இந்நிலையில் நேற்று இரவு அமைச்சர் தங்கமணியின் இல்லத்தில் தமிழக அமைச்சர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இந்த ஆலோசனையின் முடிவில் முக்கிய முடிவு அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எந்த முக்கிய அறிவிப்பும் அமைச்சர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று இரவு அமைச்சர் edappadi palanisamy வீட்டில் நடைபெற்ற கூட்டத்தின் முடிவில் கட்சியிலும் ஆட்சியிலும் Sasikala குடும்பத்தினரின் ஆதிக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது OPS-க்கு கிடைத்த வெற்றியாகவே கருதப்படுகிறது. இன்று மாலை வரை கூட ops விதித்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என அதிமுக அமைச்சர்கள் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இன்று இரவு திடீரென தமிழக அமைச்சர்கள் இந்த அதிரடி முடிவை எடுத்துள்ளனர். இந்த முடிவை ops தரப்பினர் சாதகமாக பார்க்கின்றனர். தங்களுடைய நிபந்தனைகளுக்கு கிடைத்த வெற்றி இது என்பதால் இனி அதிமுக கட்சியில் தங்களது ஆதிக்கத்தை அதிகரிக்க முடியும் எனவும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.